இப்போ என்னுடைய உரை வந்து 2018 என்னுடைய 3 நூல்கள் வெளியீட்டு விழாவில் எழுத்தாளர் பிரபஞ்சன் வந்திருந்தார். அவர் சொன்ன ஒரு சிறுகதையோடு என்னுடைய உரையை தொடங்கலான்னு நினைக்கிறேன். ஒரு முதிய தம்பதி, அவங்களுடைய மகன்கள் வந்து வெளிநாட்டில் இருக்காங்க. அவங்க 2 பேர் மட்டும் ஒரு அடுக்குமாடி குடியிருப்பில் வாழ்ந்துட்டுருக்காங்க. ஒரு நாள் அந்த பெரியவர் வந்து தன்னுடைய செய்தித்தாள் படிக்கிற பழக்கம் அவருக்கு இருக்குது. செய்தித்தாளை புரட்டும் போது அதில் ஒரு செய்தி இருக்குது. அதை பார்த்தோன்னே அவருக்கு ரொம்ப கோபம், கொந்தளிப்பு வருது. அந்த வீட்டில் வேலை செய்கிற அந்த பெண்மணியை கூப்பிட்டு, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் ஒரு நிகழ்ச்சி நடந்திருக்கு, அது பேப்பரில் வந்திருக்கு. அதாவது ஒரு பெண் வந்து ஒரு இளம் பெண் நாயை திருமணம் செய்திருக்கா, இது என்ன, இது நடக்கக்கூடிய விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொந்தளிக்கிறாரு. அப்போ அதை கேட்ட அந்த பொண்ணு என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப சாவதானமாக, அவள் புத்திசாலி, அதனால தான் நாயை கல்யாணம் பண்ணிட்டா அப்படின்னு ரொம்ப சர்வசாதாரணமாக அந்த பொண்ணு சொல்கிறாங்க. ஏன்னா அது குடிச்சிட்டு வந்து அடிக்காது, அதை சம இதை சமன்னு சொல்லாது, தொந்தரவு பண்ணிகிட்டு இருக்காது. அப்புறம் போட்டதை கொடுத்துட்டு பேசாமல் அமைதியாக இருக்கும். இன்னொன்று, கல்யாணம் ஆன புதுசில் வந்து மானே தேனே கற்கண்டை அப்படின்னாலும் சொல்லிட்டு கொஞ்ச நாள் கழிச்சிட்டு தண்டம் தடிமாடு முட்டாள் அப்படின்னாலும் திட்டாது. அப்புறம் காரு வரதட்சணைகள் அதெல்லாம் கேட்காது. எல்லாவற்றுக்கும் மேலே பெண்ணினுடைய உடல் அவஸ்தையை புரிஞ்சுக்காம தன்னுடைய இச்சையை தீர்த்து கொள்ள அவளை வற்புறுத்தாது. அப்போ அந்த பெண் புத்திசாலி தானே அப்படின்னு அந்த வேலை செய்கிற பெண்மணி சொல்லுவாங்க. அப்போ இந்த சிறுகதை எழுதுனது வந்து மிருணாள் பாண்டே அப்படிங்கிற ஒரு மராத்திய எழுத்தாளர். இதை வந்து சிறிது வெளிச்சம் அப்படிங்கிற எஸ் ராமகிருஷ்ணனுடைய புத்தகத்தில் அந்த சிறுகதையை சொல்லிட்டு அதுக்கு அவர் விளக்கம் சொல்லியிருப்பார். இந்திய சமூகம் ஒரு பெண்ணை தாயாய், மகாசக்தியாய், தெய்வமாய் மதிக்கிறது அப்படிங்கிற அந்த புனித கட்டுமானங்களையெல்லாம் சாட்டை வச்சு அடிக்கிற கதை இது. ஒரு ஆண் அதை வாசிக்கும் போது அவனையும் அது சாட்டை வச்சு அடிக்க தவறாது. இந்த மாதிரி பெண்ணை நடத்துகின்ற ஒரு சமூகத்தில் இருப்பதற்காக ஆண்கள் வந்து உண்மையிலேயே ஒரு குற்ற உணர்வு கொள்ள வேண்டி வரும் அப்படின்னு சொல்லியிருப்பார். அத்தகைய ஒரு சிறுகதையை சொன்ன பிரபஞ்சன் அதோடு நிறுத்திக்கல. அவர் தெரியும், பெண் சார்ந்த ஒரு எழுத்தாளர், பெண்களுடைய உணர்வுகளை ஒரு பெண் அளவுக்கு புரிஞ்சுக்கக்கூடிய அவர் என்ன சொன்னார்னா, இன்னொன்று இந்த பெண்கள் தோசை சுடுறதை பற்றி சொன்னார். ஒரு ஆயுள் காலம் முழுக்க ஒரு பெண் எத்தனை ஆயிரம் தோசைகளை சுட்டிருப்பாங்க. இப்போ எல்லாருமே பெண்ணினுடைய உழைப்பை பற்றி சொன்னாங்க இல்லையா? அதாவது ஸ்னேகா பேசும்போது ஊதியமில்லாத உழைப்பு, உழைப்பு சுரண்டல், இதை பற்றியெல்லாம் பேசினார்.
சரி, இந்த நூற்றாண்டில் தான் இப்படி. இப்போவும் அந்த தோசையை சுட்டுக்கிட்டே இருக்கிற பெண்கள் இருந்துட்டு தான் இருக்காங்க. மேலே சொன்ன அந்த ஆணை போல இருக்கின்ற ஆண்களோடு குடும்பம் நடத்திட்டு தான் பெண்கள் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வேறு வழி இல்லை, வேற போக்கிடம் இல்லை. அப்படி தான் நம்ம பெண்களை இன்னும் வச்சுட்டு இருக்கோம். சரி, சென்ற நூற்றாண்டில் பெண்கள் எப்படி இருந்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது வரலாற்றில் ஒரு கடினமான ஒரு தடிமனான ஒரு குரல் கேட்குது. எம்முடைய பெண்கள் வீர புதல்வர்களை பெற்றெடுக்கட்டும் அப்படின்னு. ஏன் வீர புதல்வர்களை பெற்றெடுக்கணும்? ஏன்னா வீர புதல்வர்களை பெற்றெடுத்தால்தான் ஆண்களுடைய தன்மையே வீரம் இல்லையா? அந்த வீர புதல்வர்கள் வந்து கொல்லப்பட்டு தான் சாவாங்க. அவங்களுக்கு வந்து சாதாரண சாவு கிடையாது. அதை கொல்லப்படுறதுக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணுவாங்க, பலரை கொன்று குவித்து விட்டு சாவாங்க. இதுதான் ஆண்களினுடைய வரலாறு. நான் ஒவ்வொரு தடவை பேசும்போதும் ஆணினுடைய வரலாறு முழுக்க இரத்த சகதி, குருதி புனல் வழிந்தோடிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லுவேன் இல்லையா? அதை கொஞ்சம் விளக்கமாக சொல்கிறதுக்காக தான் இதை சொல்கிறேன். அப்புறம் இன்னொரு சர்வாதிகாரி, அவர் தெரியும் உங்களுக்கு, இன ஒழிப்பை கையில் எடுத்துக்கிட்டவர் ஹிட்லர். அவர் என்ன செய்கிறாரு, 1941 தான் வந்து இரண்டாம் உலகப் போரில் வெற்றி பெற்றுவோம் அப்படின்னு நினச்ச உடனேயே எந்த இனத்தின் மீது அவருக்கு வெறுப்பு இருந்துச்சோ அந்த இனத்தை கட்டங்கட்டி கொலை செய்கிறாரு. எப்படிப்பட்ட கொலை அப்படின்னா, வதை முகாம்களில் கடைசி சொட்டு ஆற்றல், அந்த வலிமை இருக்கும் இல்லையா, அந்த சக்தி, அது வரைக்கும் அவங்கள வேலை வாங்கிட்டு ஒரு பேஸ்ட் எடுத்துட்டா தீர்ற நேரத்தில் சிலர் என்ன பண்ணுவாங்க, ஒரு கத்தி வச்சு அதை தள்ளி எடுத்து அந்த ஒரு துளி பேஸ்ட்டு கூட விட மாட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி மனிதர்களை வந்து உழைப்பை வாங்கிட்டு கடைசியாக விஷவாயு அறைகளில் போட்டு அவங்கள கொன்றுவாங்க. இதை வந்து அவருடைய நியாயம் அது. அப்புறம் இன்னும் சித்தாந்தங்கள் பெயரால் அன்பே, அன்பு, மனிதாபிமானம் இதெல்லாம் தான் தங்களுடைய கொள்கை அப்படின்னு சொன்ன சித்தாந்தத்தின் பெயராலும் இங்கே கொலைகள் நடந்திருக்கு. ஆனால் அந்த கொலைகளை வந்து அதை செய்த அவர் எப்படி நியாயப்படுத்தினார்னா, தனி மனித கருணை, தனி மனிதனுடைய மனிதாபிமானம், இதற்கு அப்பாற்பட்டு வரலாற்றுக்குரிய கருணை இருக்குது, வரலாற்றுக்குரிய மனிதாபிமானம் அப்படின்னு தனியாக இருக்குது. அந்த அடிப்படையில் தான் நான் இந்த கொலைகளை செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ ஆண்களுடைய வரலாறு எப்படி இருக்குன்னு தெரியுது இல்லையா? அடுத்து அவங்க கொண்டு வந்தது மதங்கள். இன்னமும் நம்ம பின்பற்றிட்டு இருக்கிற மதங்கள், நம்ம மேலே அடக்குமுறைகளை வச்சுட்டு இருக்க மதங்கள், அவை வாங்கின பலிகளை பற்றி நம்ம பேசலாம். கழுவேற்றல்கள் தெரியும் இல்லையா, கொடூரமான கொலை. அப்புறம் உயிரோடு எரித்து கொல்லுகின்ற சடங்கு, உடன்கட்டை ஏறுதல் நினைவுக்கு வருதா? அப்புறம் நடுரோட்டில் கல்லெறிந்து கொல்லுகின்ற புனித சடங்கு. அப்புறம் ஜிஹாத், சிலுவை போர்கள். இப்படி வழிநெடுக ஆண்களுடைய சிந்தனை எப்போதுமே என்னவா இருக்குது அப்படின்னா கொலை, கொலை, கொல்லப்படுதல். அந்த கொலையின் மூலமாக தான் அவங்க வரலாற்றையே எழுதி வச்சுருக்காங்க. அது இப்போ முடிவுக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறீங்களா? கிடையாது. இன்றும் போர்கள் நடந்துட்டு தான் இருக்கு.
இதுக்கு இன்னொன்று வந்து நம்ம இன்றைய நடப்பு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா 21ஆம் நூற்றாண்டில் இருக்கோம் இல்லையா? இன்னமும் மிகப்பெரிய எழுத்தாளர்களெல்லாம் என்ன எழுதுகிறாங்கன்னா, நான் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு புத்தகத்தை பார்த்தேன், வேட்டை நாய்கள். இன்னொரு எழுத்தாளர் அவர் வந்து ஆலம். அப்புறம் ஒரு மிக முக்கியமான பத்திரிகையில் வந்து சங்காரம் அப்படின்னு ஒரு இது வந்துட்டுருக்கு. ஒவ்வொன்றுமே வன்முறைகளை வளர்க்கிறதாவே வந்துட்டுருக்கு இன்றைய காலகட்டத்திலையும். இப்போ இளம் தலைமுறை வந்து எதை கற்றுக்கணும்? அதாவது ஒரு நல்ல சமூகம் இருந்தால் எப்படி இருக்கும், எப்படி வாழ முடியும், மனிதர்கள் எப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் சக மனிதர்களோட சந்தோஷமாக இருக்க முடியும், இதைத்தானே நீங்கள் முன்வைக்கணும் இன்றைய தலைமுறைக்கு. ஆனால் சகட்டு மேனிக்கு நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, எப்போ பார்த்தாலும் கொலைகளையும், திரைப்படத்துக்கு போங்க, ரஜினியுடைய படத்துக்கு போங்க வேட்டையன், கமலுடைய படத்துக்கு போனால் விக்ரம். அப்போ இதுக்கெல்லாம் என்ன முடிவு? இப்படியே போயிட்டுருக்குமா? இந்த கொலைகளே வாழ்க்கையாக போயிருமா? அப்படிங்கும்போது தான் பெண்களுக்கு வந்து அது மிகப்பெரிய, அவங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. இந்த வரலாற்றினுடைய ரத்த இதில் வந்து அவங்க கை நனைக்கவே இல்லை, அவங்களுக்கு எந்த உடன்பாடும் கிடையாது. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு குழந்தைய பெற்றுக்கணும், அதை அழகாக வளர்த்தணும், அதோட வாழணும், சந்தோஷமாக இருக்கணும், ஒரு கணவன் நல்ல, இவ்வளவுதான், ரொம்ப எளிமையான வாழ்க்கை. ஆனால் இந்த போர்களும் இதுகளும் தொடர்ந்து நடக்குதுன்னா அது காரணம் யார்? ஆண்கள். ஆண்கள். அது சொல்கிறதுக்கு நமக்கு வருத்தம் தான். ஆனால் உண்மையை யார் தான் பேசுவாங்க? இல்லை யாருமே பேச மாட்டாங்கன்னா பேசி ஆகணும் இல்லையா? அந்த அடிப்படையில் நம்ம பேசுகிறோம். அப்போ இதுக்கு விடிவு இருக்கா அப்படின்னு கேட்கும்போது தான் இருக்குது. ஒரே ஒரு வழி, பெண் அரசியல், பெண்களால் பெண்மையுடன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அரசியல் மாற்றம், ஒரு திருப்பு முனை வந்தால் மட்டும்தான் இந்த காலங்காலமாக நடந்தேறிட்டு இருக்க இந்த கொலைகளும் வன்முறைகளும் போய் ஒரு புதிய நீரூற்றாக ஒரு புதிய அரசியல் வரும் அப்படிங்கிறத நம்முடைய பெண் அமைப்பு வந்து சொல்லிகிட்டு இருக்கு. அதுக்கான விஷயங்களை தான் நம்ம எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கோம். ஒரு குழு வச்சு ஒரு 2500 பேர் இருக்கோம்னா பேசுகிற எல்லாமே எதிர்கால சமூகம் எப்படி இருக்கணும், சும்மா குற்றம் குறைகளை சொல்லிகிட்டே இருக்கிறது இல்லை. ஜாதியை எடுத்துக்கிட்டு அவன் பண்ணா இவன் பண்ணா அதனால தான் இன்னும் இருக்குது, எப்பப்பார் வெறுப்பு, யார் மேலேயாவது வெறுப்பு இருந்தால் தான் இவங்களுடைய வண்டியே ஓடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாழ்க்கையை ஆண்கள் வடிவமைச்சிருக்காங்க. இப்போ அதையெல்லாம் மாற்றி அங்கே அன்பு ஆளுகின்ற ஒரு அரசியலும் ஒரு போர்கள் அற்ற ஒரு சமூகம் வரணும் அப்படின்னா பெண்கள் நிறைய அளவில் அரசியலுக்கு வரணும், இந்த அரசியலை மாற்றணும். அது மட்டும் இல்லை, பெண் அரசியல் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தால் என்ன, உலக மக்கள் தொகையில் சரிபாதி இருக்கிற பெண்களுக்கு அதுக்கான தகுதி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நம்ம முன்னால் இருக்கிற கேள்வி. ஒரு வீடை சரி பண்ணுற பெண்ணால் நாட்டை சரி பண்ண முடியாதா அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வியும் பெண் அமைப்பு முன்வைக்க விரும்புது. இதெல்லாம் பேசுறதுனால ஏதோ ஆண்கள் மீது பெண் அமைப்புக்கு வெறுப்பு, எனக்கு வெறுப்பா அப்படின்னா கிடையவே கிடையாது. அதுக்கு வாய்ப்பே இல்லை. என்னுடைய மகன் ஒரு ஆண், என்னுடைய அப்பா ஒரு ஆண், என்னை இந்த அளவுக்கு உருவாக்கின என்னுடைய சகோதரர்கள் ஒரு ஆண்கள். அப்படி இருக்கும்போது அவங்க மேலே வெறுப்புங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை.
அவங்களும் ஒரு வகையான பாதிக்கப்பட்டவர்கள். ஒரு அறியாத்தனம், ஒரு புரியாத்தனம், வாழ்க்கையை பற்றின தெளிவின்மை, அதில் அவங்க மாட்டிகிட்டு இருக்கும்போது அதை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பாக ஒரு தாய்மை ஸ்தானத்தில் நின்று தான் நம்ம இதை பேசுகிறோம். இந்த உலகம் வாழ்க்கைங்கிறது இது அல்ல. வாழ்க்கையே இவங்களுக்கு புரியாமல் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. என் நேரம் கொலை, என் நேரம் போட்டி, என் நேரம் பந்தயம். எப்போ நீங்கள் வாழ தொடங்குவீங்க? வாழ்க்கை இப்படியே வீணடிச்சிருந்தா வாழ்க்கைங்கிறது உங்கள் பக்கத்தில் இன்னும் வரவே இல்லை, அது எங்கேயோ காத்துட்ருக்கு. நீங்கள் இங்கே வேண்டாத்தனங்கள் என்னென்னவோ பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. இப்போ இந்த ஆண்டு வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய 75வது ஆண்டு. மானுடத்தினுடைய ஒரு மிகச்சிறந்த அரசியல் அமைப்பு அம்பேத்கர் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சட்டவியல் நிபுணர்களெல்லாம் சொல்கிறதா சொல்கிறாங்க. அதில் பொறிக்கப்பட்ட வாசகம் வந்து சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். இப்போ சுதந்திரம் நம்ம வாங்கிட்டோம், 1947 வாங்கியாச்சு. இப்போ சமத்துவம் அப்படிங்கிற வார்த்தை வந்து மிக மிக முக்கியமான ஒரு வார்த்தை. ஆனால் அந்த வார்த்தையினுடைய பொருளே இங்கே பெரும்பாலானவங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறத நம்ம அடித்து சொல்ல முடியும். சமத்துவம் இங்கே இருக்கா? சமத்துவம் இருந்துச்சுன்னா ஏன் நம்ம ஒரு விழாவுக்கு கிளம்பி வரும்போது இத்தனை பகட்டுகள், என்னென்ன பார்க்குறோம்? மற்றவங்கள விட நம்ம ஏதோ ஒரு வகையில் சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறோம். துணிமணியை பார்க்குறோம், நகை நட்டை பார்க்குறோம், நம்முடைய உடைகளை பார்க்குறோம். சமத்துவம் இருக்கிறவங்களுக்கு இந்த எண்ணங்கள்லாம் வராது இல்லையா? மற்றவங்களோட சமத்துவமாக இருக்கணும்னா நம்ம சாதாரணமாக போவோம் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அப்படி நமக்கு கற்பிக்கப்படலை. அது நம்முடைய தப்பல்ல, நம்முடைய கல்வியே நமக்கு என்ன சொல்லுது? போட்டி போடு, ஒருத்தனை மீறு, அவனை விட நீ நல்லா இரு, இதுதான் ஒரு மோட்டிவேஷனல் அப்படிங்கிறது. அதுதான். அப்படி அல்ல, வெற்றிங்கிறது ஒரு மனித சமூகம் ஒட்டு மொத்தத்துக்கான வெற்றியாக இருக்கணும், மானுடத்தின் வெற்றியாக இருக்கணும். அதை வந்து நம்ம கல்வியிலேயே கற்றுக் கொடுக்கணும். நீ வெற்றி பெறதெல்லாம் முக்கியம், நம்ம வாழ்ந்துட்டு இருக்கல இந்த மனித குலம் இது வெற்றி பெறணும். இதனுடைய வெற்றி அப்படின்னா எப்படி இருக்கும்? இந்த மாதிரி இருக்காது வாழ்க்கை. எந்நேரம் கொதி நிலையில் சண்டை, போர், அங்கே வன்முறை, இதோ பெண்களை வந்து வன்புணர்வு பண்ணுறது, இப்படி எதுவுமே நடக்காத ஒரு சமூகம் வந்தாதான் அதுதான் வெற்றி, அதுதான் மானுடத்தின் வெற்றி. அந்த வெற்றியை நோக்கி தான் போகணுமே தவிர ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட வெற்றிக்காக ரொம்ப சந்தோஷப்படுறீங்கன்னா அவ்வளோ பெரிய அறியாமையில் நம்ம இருக்கோம் அப்படிங்கிறத இன்னும் இந்த நாள்லேருந்து நம்ம சிந்திக்க தொடங்கணும். இந்த ஆடம்பரங்களை ஒழிச்சிட்டு சமத்துவம் அப்படிங்கிறது வந்து ஒரு மிக இப்போ ஒரு சொல்லா மட்டுமே இங்கே புரிஞ்சு கொள்ளப்பட்டிருக்கு. உண்மையான சமத்துவம் தெரிகிறவங்களுக்கு ஒரு 3 வேளை சாப்பாட்டை கூட குற்ற உணர்வு இல்லாமல் சாப்பிட முடியாது இங்கே. அதுதான் உண்மை. இப்போ நீங்கள் வெளியில் இறங்கி போகிறீங்க, ஒரு துணி கடைக்கு போகிறீங்க, பெண்களை சொல்கிறேன், அங்கே வந்து காலையிலேருந்து இரவு வரைக்கும் பல பெண்கள், ஒல்லி குச்சியான பெண்கள், நம்மளை மாதிரி கூட இருக்க மாட்டாங்க, சாதாரண கூட, அவங்க வந்து காலையிலேருந்து இரவு வரைக்கும் உட்கார கூட அனுமதி இல்லாமல் வேலை செஞ்சிட்ருப்பாங்க. இப்போ இன்னொரு பெண் காரில் வருவா, வந்து அத்தனை துணியை அள்ளி போட சொல்லி அத்தனையும் அள்ளி அப்படியே ஒரு காடை தேய்ச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த ரெண்டு பெண்களுக்கு இடையில எங்கே சமத்துவம் இருக்குது? இதுவா சமத்துவம்? இப்போது அடுக்குமாடி குடியிருப்புகளுக்கு போகிறீங்க, அங்கே பெரிய பெரிய குடும்பங்கள், அந்த கார் பார்க்கிங்கில் பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய லட்சக்கணக்கான விலை கொடுத்த கார்கள் இருக்குது. அந்த இடத்துலையும் ஒரு ஒல்லி குச்சி மனிதர் உட்காந்துருப்பார், வாட்ச்மேன் சொல்லிட்டு, கொசுக்கடியோட இரவு ஃபுல்லாக அங்கே காத்துட்ருப்பார். அவரை பற்றி அவங்களுக்கு எந்த கவலையும் இல்லை. அவங்க வேலை செய்யலைன்னா அவங்கள வந்து கடுமையான சொற்களால் திட்டுவாங்களே தவிர சக மனிதன் அப்படிங்கிற எண்ணம் வரவே வராது. இப்படி தான் நம்ம கல்வி, நம்முடைய சமூகம், நம்முடைய தலைவர்கள். என்னை கேட்டால் நான் சொல்வேன், இப்போ அரசியலில் இருக்க அந்த தலைவர்களுக்கோ, இப்போ அரசியல்வாதிகளுக்கோ, இப்போ ஆட்சியில் இருக்கோ யாருக்குமே அந்த சமத்துவம் அப்படிங்கிற சொல்லுனுடைய உண்மை புரியவே இல்லை, அதனுடைய நெருக்கமாக அவங்க வரவே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இன்னொரு கேள்வியை கேட்போம், இந்த சமத்துவம் பற்றியும் சுதந்திரம் பற்றியும் இதெல்லாம் பேசுறதுக்கு ஆண்களுக்கு தகுதி இருக்கா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது அப்படின்னு தான் உறுதியாக சொல்லணும். ஏன்னா வீட்டுக்குள்ளே காலங்காலமாக, இப்போ கொஞ்சம் மாறி இருக்குது, ஒரு செக்டார் ஒரு பெண்களை முழுக்க முழுக்க அடிமைகளாக தங்களுக்கு ஏவல் செய்கிறவங்களா வச்சுட்டு இருக்க ஆண்கள் வந்து வெளியில் சமத்துவம் அதுக்காக போராடுறோம், சுதந்திரம் அதுக்காக போராடுறோம், அதை எங்களை சுரண்டுறாங்க அதுக்காக போராடுறோம், அறம் அதுக்காக போராடுறோம், நீதி அதுக்காக போராடுறோம்னு சொன்னால் யார் ஏற்றுக்குவாங்க? நீ வீட்டிலேயே உங்ககிட்ட சமத்துவம் கிடையாது, சுதந்திரம் கொடுக்கறது கிடையாது, எந்த எதுவுமே எந்த நியாயமும் எந்த அறமும் இல்லை. அப்படி இருக்கிற நீ சொல்கிறத யாராவது நம்பி வருவாங்களா? போலியாக வருவாங்க வந்து அதனால் தனக்கு என்ன லாபம்னு பார்ப்பாங்க. அந்த அரசியல் தான் இங்கே நடந்துகிட்ருக்கு. எல்லாமே லாபம் கருதி, வியாபாரம் கருதி, தனக்கு என்ன கிடைக்கணும், அது கூச்சமே இல்லை. பெண்களுக்கு தான் இப்போ அதிர்ச்சியாக இருக்குது. இந்த நூற்றாண்டு வந்து பெண்களுடைய மறுமலர்ச்சிக்கான நூற்றாண்டு அப்படின்னு சொல்லலாம். அது வந்து ஆண்கள் தான் உருவாக்கி கொடுத்தாங்கன்னே வச்சுக்குவோம். அதாவது தீ மூட்டினவங்களே நீரும் ஊற்றுனாங்க அப்படின்னா நமக்கு ஒன்றும் இது இல்லை, நம்ம போய் கையை பிடிக்க போகிறதில்ல, அவங்களுக்கு அந்த கிரெடிட் இருக்குது. ஆனால் இப்படி வர்ற பெண்கள் வந்து யோசிக்கிறாங்க. ஏன்னா அவங்க அன்னையர் இல்லையா? ஒரு குடும்பத்தில் என்ன தீமைகள் நடந்தாலும் அவங்களுடைய உள்ளுணர்வு வந்து இது சரியில்லைன்னு சொல்லும் இல்லையா? அப்படிப்பட்ட பெண்களுக்கு இந்த அரசியல் சரியில்லை, இங்கே வாழ்க்கை சரியில்லை அப்படின்னு தோணுது. அவங்க படித்து வெளியில் வந்துட்டாங்க, அவங்களால சும்மா இருக்க முடியல, இதுக்கு நம்ம ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறாங்க. அப்படி நினைக்கும்போது இந்த வாழ்வாதாரங்களை தீர்மானிக்கிறது வந்து அரசியல் தான் அப்படிங்கிற தெளிவு அவங்களுக்கு வருது. அப்போ ஏதோ ஒரு கட்சியில் போய் நம்ம சேர்ந்துக்குவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்போ இங்கே நிறைய கட்சிகள் அவங்கள வரவேற்க காத்திருக்கு. அந்த கட்சியில் போய் சேர்றாங்க. என்ன நடக்கும்? இப்போ வீட்டுக்குள்ளே எப்படி அவங்க ஏவல் அடிமைகளாக இருக்காங்களோ அதே மாதிரி அந்த கட்சியிலையும் போய் அந்த ஆண்களுக்காக இவங்க ஏவல் பணிவிடைகள் செய்யணும். இல்லைன்னா அவங்க அங்கே ஒரு ஆளுமையாக உருவாக்கணும்னா ஆண்களை விட அராஜகம் செய்யணும். மற்ற ரெண்டே ரெண்டு ஆப்ஷன் தான் அவங்களுக்கு இருக்குது. அப்படி இருக்கிற பெண்களுக்கு மூன்றாவது ஒரு தளம், மூன்றாவது ஒரு ஆப்ஷனை கொடுக்கறதுக்காக தான் நம்முடைய பெண் அமைப்பு தொடங்கப்பட்டு இயங்கிட்டு இருக்கு. அதாவது இது ஒரு சிறு விதை, இப்போ தான் செடியாக முளைச்சிட்ருக்கு. ஆனால் இது வெற்றி பெறும்போது ஒட்டுமொத்த மானுடமும் வெற்றி பெறும் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகம் இல்லை. அதில் ஆண்களை விலக்கி வச்சுட்டோ அல்லது இது பெண்களுக்கானதுன்னு நம்ம சொல்லவே மாட்டோம். ஏன்னா நம்ம வந்து அன்னையர், ஒரு தாய்மையின் எல்லாமே நமக்கு இருக்குது. நல்லெண்ணங்களோடவே வளர்ந்துட்டோம். எனக்கு என்ன பயம்னா இதுதான் பயம். வெளியில் வர்ற கொஞ்சம் கொஞ்சமாக வர்ற பெண்களையும் ஆண்களாக மாற்றிட்டாங்கன்னா அப்புறம் இந்த உலகத்துக்கோ இந்த சமூகத்துக்கோ இந்த நாட்டுக்கோ விடிவு அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பே இல்லாமல் போயிடும். ஒட்டு மொத்த அழிவும் சீக்கிரமாக வந்து சேர்ந்துடும். அதனால தான் பெண்கள் எந்த காரணத்தை கொண்டும் ஆண்களாக மாற நினைக்காதீங்க. உங்களுக்குன்னு இருக்கிற நிறைய நல்ல குணங்களை வந்து இன்னும் சொல்லப்போனால் ஆண்கள் வேணால் நம்மக்கிட்ட இருந்து எடுத்துக்கிறதுக்கு நிறைய இருக்குது. அதை அவங்க செய்வாங்க. ஏன்னா அவங்க செய்கிற தவறுகள் எல்லாமே அவங்க வேணும்னு செய்கிறதல்ல, ஒரு புரியாத்தனம். நம்ம வளர்த்த ஆண்கள் தானே, நம்ம வயிற்றிலிருந்து பெற்றெடுத்த ஆண்கள் தானே. இப்போ அவங்க தவறு செய்யும்போது சுட்டி காட்ட வேண்டிய கடமை நமக்கு இருக்கு இல்லையா? அந்த காலகட்டம் தான் இதுன்னு நான் நினைக்கிறேன். அதை நம்ம சிறப்பாக செய்வோம்.